tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், அதிகம் சாப்பிட்டால் உடலுக்கு ஆபத்து. உணவு உண்ணுவதில் கூட இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை அறிவீர்கள். பலருக்கு அவரவருக்கே இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடும். இதனை நீங்கள் முதன்முறையாக அறிந்தவர்கள் என்றால் மிகவும் ஆச்சரியப்படுவீர்கள். உணவு உண்ணுவதில் கூட இத்தனை பிரச்சனைகள் மனிதனுக்கு இருக்கிறது என்பதை அறிவீர்கள். பலருக்கு அவருக்கே இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடும். முறையற்ற உணவு உண்ணுதல், பசியற்ற உள்நோய், பெரும் பசி, மிதமிஞ்சி உண்ணுதல், முறையற்ற உண்ணுதல், கூடுதலாய் உண்ணுதல், இது முறையற்ற உண்ணுதல். இவ்வாறு உண்ணுவது உயிரை பாதிக்கும் அளவு அவரது உடல்நிலையினை கெடுக்கலாம். அத்துடன் மனநிலையினையும் வெகுவாய் கெடுக்கலாம். முதல் பிரிவான பசியற்ற உள்நோய் பாதிப்பில் ஒருவர் உணவு உட்கொள்வது மிக மிக குறைவாக இருக்கும். இது அவரை மிக ஆபத்தான நிலைக்கு கொண்டு செல்லும். இதய துடிப்பு குறையும், இரத்த கொதிப்பு குறையும், எலும்புகள் மெலிதாகும், தசைகள் மெலிந்து வலுவற்று இருக்கும். எப்போதும் சோர்வு, மயக்கம் என இருப்பார்கள். வறண்ட முடி, முடியின்மை இருக்கும். இதனை பற்றி மேலும் நாங்கள் பார்க்கும்போது அடுத்து பெரும் பசி பாதிப்பு. குறைந்த நேரத்தில் அதிக உணவு உண்ணுவதும் பின் தானே அதனை வாந்தி எடுத்து வயிற்றின் கணத்தினை குறைத்துக் கொள்வதும் என இருப்பார்கள். இப்படி தொடர்ந்து இருப்பதால் இவர்களுக்கு ஏற்படும் பாதிப்பினை அடுத்து நாங்கள் குறிப்பிடுகின்றோம். வயிறு எதனையும் எதிர்த்து வெளித்தள்ளும், உடலில் நீர் வற்றும், உடலில் சுண்ணாம்பு சத்து குறையும், தாது எலும்புகள் மெதுவாக குறையும், முறையற்ற இருதய துடிப்பு ஏற்படும், இருதய பாதிப்பு இறப்பு ஏற்படும், வயிறு வீக்கம் ஏற்படும், தடித்த தோல் மூட்டுக்கள் உருவாகும், பல் உடையும், பல் எருமல் தேய்த்துவிடும், வாயிலுள்ள சுரப்பிகள் வீங்கிவிடும், மலச்சிக்கல் ஏற்படும், வயிற்றில் புண் உருவாகும், கருத்தரிப்பில் பிரச்சினை உருவாகும், மனச்சோர்வுடன் இருப்பர், முறையற்ற மாதவிலக்கு ஏற்படும். பொதுவாக பதிமூன்று தொடக்கம் இருபது வயது வரை உடையோரை இந்த பாதிப்பு அதிகம் தாக்குகிறது. இவர்கள் முதலில் சற்று எடை கூடியவர்களாக இருந்திருப்பார்கள். இதை நாட்பட்டு கண்டுபிடிப்பதால் சிகிச்சையின் முழு பலனை பெற முடியாது.
இவர்களை பெற்றோர் சற்று முதலிலேயே கவனித்து மனநல சிகிச்சை, மருத்துவ சிகிச்சை, குடும்பத்திறன், குடும்பத்தினர் ஆதரவு மூலம் இதிலிருந்து வெளிக்கொண்டு வந்துவிட முடியும். முன்பெல்லாம் கல்லூரி மாணவர் மாணவியரிடமிருந்த இப்பழக்கம் இன்று பள்ளி மாணவ மாணவியரிடமும் பரவுவதால் இதை பற்றி சற்று அதிகம் கவனம் கொள்ள வேண்டியுள்ளது. எந்த குழந்தைகள் அடிக்கடி ஏதாவது குற்றம் குறையாக வீட்டார் பேசுகின்றாரோ அவர்கள் நாளடைவில் முறையற்று சாப்பிடும் பழக்கத்தினை பெறுகின்றார்கள். இதற்கு தீர்வு அவரவர் மன உறுதிதான். முறையான உணவு பிளான் என்பதை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மன உளைச்சலை சமாளிக்க உணவு தீர்வு அல்ல. உடற்பயிற்சி தி உடற்பயிற்சி, தியானம், பிராணயாமம் போன்றவை இப்பழக்கம் நீங்க வெகுவாய் உதவும். மூன்று வேளை உணவு, ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ், கலோரி சத்து குறைவான உணவு போன்றவை முறையற்ற உணவு கொள்ளும் பழக்கத்தினை கண்டிப்பாய் நீக்கும். டயட்டிங் என்ற பெயரில் பட்டினி இருப்பது இப்பழக்கத்தை அதிகப்படுத்திவிடும். வீட்டில் நொறுக்கு தீனிகள், ஸ்வீட்ஸ், ஐஸ்கிரீம் போன்றவைகளை வைக்கவே வைக்காதீர்கள். சலட், காய்கறி, பழங்கள் போன்றவைகளையே இவர்கள் கண்ணெதிரே இருக்க வேண்டும். உடற்பயிற்சி எடை குறைய உதவுவது மட்டுமல்ல, உங்கள் மனச்சோர்வு, மன உளைச்சல் இவற்றினை நீக்கி உங்களை சுறுசுறுப்பாகவும் மன உளைச்சல் இன்றி இருப்பவர் அதிகம் முறையற்று சாப்பிட மாட்டார்கள். எப்போதும் ஏதாவது ஒரு வேலையில் இருங்கள். வேலையில்லாமல் போரடித்து உட்கார்ந்தால் ஒருவர் ஏதாவது உண்பதை பழக்கமாக்கிக் கொள்வார்கள். பொதுவாக டயட்டு சோர்வாக இருக்கும்போது மனிதனின் பழக்கம் ஏதாவது உண்ணவே சொல்லும். எனவே நல்ல முறையான தூக்க பழக்கத்தினை ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவையாயின் பகலில் இருபது நிமிடம் கண்ணை மூடி சாய்வு நாற்காலியில் அமர்ந்து ஓய்வெடுங்கள். உங்கள் உடல் சொல்லும் பேச்சினை கேட்க பழகுங்கள். அது உங்களுக்கு பசியா, சோர்வா, தாகமா என சரியாய் சொல்லும். அநேகம் தாகத்தினை பசியென்று தவறாய் நினைப்பர். தனியாக இருக்காதீர்கள். பலருடன் இருக்கும்போது வெட்கத்தின் காரணமாக இப்படி உண்பதை தவிர்த்து விடுவீர்கள். மிதமிஞ்சி உண்ணுதல். பொதுவில் சற்று வசதி படைத்த அனைவருமே அதிகமாகத்தான் சாப்பிட்டுக் கொண்டிருப்பார்கள். தேவைக்கு அதிகமாகவே உண்கின்றோம். பண்டிகை, பார்ட்டி என நமக்கு வாய்ப்புகள் ஏராளம். விருந்தில் அதிகம் உண்டு முடிந்த பின்புதான் இனிப்புகளும் ஐஸ்கிரீம்களும் வழங்கப்படுகின்றன. ஆனால் பலருக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. விடாது ஏதாவது சாப்பிட்டுக் கொண்டே இருப்பார்கள். இவர்களை கவனித்தால் இவர்கள் மன உளைச்சலும் மிகுந்த அழிவுபூர்வமான எண்ணங்களும் இவர்களை இவ்வாறு உண்ண வைக்கின்றன. இவர்கள் சாப்பிட்ட பிறகுதான் உண்டதை எண்ணி வருந்துவார்கள்.
இந்த பாதிப்பு மருத்துவ ரீதியாக சரி செய்யக்கூடியதே. தகுந்த உதவி இவர்களுக்கு தேவை. இவ்வாறு உண்பவர்களை கவனித்தால் அதிக அளவு உணவினை உண்பார்கள். அவர்களால் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. பொதுவில் இது விடலை பருவ முடிவிலும் வாலிப பருவ ஆரம்பத்திலும் தோன்றும். காரணம் இவர்கள்தான். எடை கூடாது இருக்க வேண்டும், ஒல்லியாயிருக்க வேண்டும், அழகாயிருக்க வேண்டும் என்கிற அதிக ஆர்வ கோளாறினால் டயட் என்ற பெயரில் முறையான தேவையான உணவினை உட்கொள்ளாது இருப்பர். பட்டினி கிடப்பர். பிறர் சாப்பிடும் போது பிறர் சாப்பிடும் போது மன கஷ்டப்படுவர். இது தொடரும் போது விபரீதமாய் விளைகிறது. நாள் முழுவதும் ஏதாவது சாப்பிட்டுக் கொண்டே இருக்க ஆரம்பிப்பர். பசியே இல்லாவிடினும் சாப்பிடுவர். வயிறு நிரம்ப இருக்கும் போதும் சாப்பிடுவர். அவர்களுக்கு அவர்கள் எப்பவும் சாப்பிடாது இருப்பது போலவே உணர்வர். அடிக்கடி கட்டுப்பாடில்லாமல் உண்பது, உண்ட பின் மிகவும் குற்ற உணர்வாக நினைப்பது, தேவையான உடற்பயிற்சியும் செய்யாது இருப்பது, மன உளைச்சலுக்கு ஆளாவது, இவையெல்லாம் இதன் அறிகுறிகள். இவர்கள் காலப்போக்கில் அதிக எடை, உடல் பாதிப்புகள், கொழுப்பு அதிகம் கூடுதல் போன்றவைகளால் பாதிக்கப்படுவார். இத்தகையோர் தேடி தேடி எதையாவது சாப்பிடுவார்கள். வேக வேகமாக அதிக உணவினை சாப்பிடுவார்கள். சாப்பிட்டு முடிந்தவுடனேயே எதையாவது சாப்பிட ஆரம்பிப்பார்கள். மறைத்து வைத்துக் கொண்டும் அல்லது மறைத்து ஒளித்து கொண்டும் சாப்பிடுவார்கள். குறைவான நேரமான உணவு பழக்கம் இருக்காது. இத்தகையோரின் மனநிலை டென்ஷன், மன உளைச்சல் இருக்கும். சாப்பிட்டாலே அந்த டென்ஷன் நீங்கும். அதிகமாக உண்ணுகின்றோமே என மன சங்கடப்படுவர். சாப்பிடும் பொழுது ஏதோ ரொபோ போல் உணர்ச்சியற்று இருப்பர். சாப்பாட்டில் திருப்தி என்பதே இருக்காது. மனதில் இப்பழக்கத்தினை நிறுத்திவிட வேண்டும். மனதில் இப்பழக்கத்தினை நிறுத்திவிட வேண்டும். எடை குறைய வேண்டும் என்ற தவிப்பு இருக்கும். இப்படி தாறுமாறான உணவு பழக்கத்திற்கு பரம்பரை உணர்ச்சி பழக்கம் இவை காரணமாகின்றன. மேலும் மூளையில் ஹைப்போதலமஸ் எனும் பகுதி வயிறு நிறைத்து விட்டது, பசிக்கிறது என்கிற செய்திகளை முறையாக அனுப்பாமல் இருக்கலாம். மூளையில் செரட்டோனின் என்ற பொருள் முறையான அளவு இல்லாத காரணத்தினாலே இப்படி முறையற்ற உண்ணும் பழக்கம் ஏற்படலாம். மருத்துவ ஆலோசனையும் குடும்பத்தினரின் ஒத்துழைப்பும் இவர்களை திருத்த உதவும். அதிக உணவு தரும் பிரச்சினை. அதிகம் சாப்பிடுபவர்கள் என்னென்ன உடல் பாதிப்புகள் ஏற்படும் தெரியுமா? சர்க்கரை நோய் இரண்டாம் பிரிவு, பித்தம் நோய்கள், அதிக கொலஸ்ட்ரால், உயர் இரத்த அழுத்தம், இருதய நோய், சில வகை புற்றுநோய் பாதிப்பு, ஆஸ்ட்ரியோ ஆர்த்ரைட்டிங், மூட்டு வலி, தசை வலி, ஜீரண உறுப்பில் பாதிப்பு, தூக்கத்தில் மூச்சு விட பிரச்சனை. இன்றைய tamil voice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், அதிகம் சாப்பிட்டால் உடலுக்கு ஆபத்து.
மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.